இது என்னடா புதுசாக வச்சிருக்கிற என்னமோ. ஏ மீனா, சோப்பு எங்கடி எனக்கு குளிக்கிறதுக்கு? வேற என்னத்தையும் வச்சிருக்கிற பாத்ரூம்ல?
ஏங்க மாமா, அதான் மாமா நான் சோப்பு தயாரிச்சு வச்சிருக்கிறேன். அது எப்படி இருக்குதுன்னு குளிச்சு பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க.
என்ன நீ தயாரிச்ச சோப்பா? அடியே, நீ தயாரிச்ச சோப்பை போட்டு என் ஃபேஸ் ஏதாவது ஆயிடுச்சுன்னா எப்படி?
இங்க பாருங்க, உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல மாமா. உங்க மொகரைக்கு நாக்கு அடிச்சதே பெரிய விஷயமாக்கும். இதுல வேற உங்க மொகரை ஏதாவது ஆயிருமா? ஏற்கனவே மொகரை இஞ்சி தின்னு குரங்கு மாதிரி தான் இருக்குது. பேசாம போ, சோப்பை போட்டு குளிச்சு போட்டு வெளியே வாங்க.
இவக்கிட்ட பேசுற நேரம் செவுத்துக்கிட்டு பேசியிருந்தா கூட செவுராவது அமைதியாக இருந்திருக்கும். நீ ஏன் முகரி இஞ்சி தின்னு குரங்குன்னு சொல்றா இந்த ரோலர்?
சோ, எப்போ இவர் குளிச்சுட்டு வெளியே வருவார்? இவர் குளிச்சுட்டு வந்து சோப்பு எப்படி இருக்குதுன்னு தானே நம்ம காலனி பூரா நம்ம சேல்ஸ் பண்ண முடியும். என்னங்க மாமா எவ்வளோ நேரம் குளிச்சுட்டு கிடப்பீங்க? தண்ணி ஊத்துற மட்டும் சவுண்டு மட்டும் தான் கேட்க, சீக்கிரம் வெளியே வாங்களே தான்.
என்னடி சோப்பு பண்ண, நுரையே வர மாட்டேங்குதுடி.
மாமா நல்லா தேய்ங்க மாமா, அப்பதான் நுர வரும்.
தேய்க்கிற தேயில சோப்பு தாண்டி கரையுது, ஆனா நுர மட்டும் வரலடி.
ஏங்க மாமா நுர வரலாம் இருந்துட்டு போய் போகுது, நீங்க கலர் ஆயிருவீங்களாக்க என் சோப்பு போட்டா.
வெளியே வந்தேன்னு வச்சுக்கோ மவளே, அவ்வளோதான்.
அம்மா என்ன செஞ்சுட்டு இருக்கிற? ஏதாவது சாப்பிட கொடுக்கலாம்ல? ஸ்கூலுக்கு டைம் ஆகுது இல்ல, நான் எப்போ போறது நானு? அட இர்றா பட்டு, அம்மா சோப்பு தயாரிச்சிருக்கிறல்ல, அது அப்பா கொடுத்து டெமோ பார்த்துருக்குறனாக்கும். உங்க அப்பா எப்படி வராருன்ட்டு பார்க்கறதுக்கோசரம் வெளியே நின்றுட்டுக்கிறேன் நானு. ஆமா, அப்பா குளிக்கிறதுக்கு நீ வெளியே நின்றுக்கிறதுக்கு என்னம்மா சம்மந்தம் இருக்குது? டேய் பட்டு, என்னடா பட்டு இப்படி கேட்ட? அம்மா சோப்பு தயாரிச்சிருக்கிறல்ல, அப்பா போட்டு குளிச்சுட்டு வந்தா வெள்ளை வெள்ளையான்ட்டு வராரான்ட்டு பார்க்கறதுக்கோசரம் தான் வெளியே நின்றுட்டுக்கிறேன். ஏம்மா இது உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல? அட ஏன்டா, நல்லா சினிமாவிலையும் காட்டுறாங்க, அதுக்கப்புறம் இந்த இன்ஸ்டாகிராமில் யூடியூப்லாம் அவங்க சோப்பு அவங்க க்ரீம் போட்டெல்லாம் இங்கேருந்து பாத்ரூம் போகும்போது கருப்பாக இருப்பாங்க. அப்புறம் பாத்ரூம்லேருந்து குளிச்சுட்டு வெளில போகும்போது வெள்ளை வெள்ளையேன்னு வருவாங்கல்ல, அந்த மாதிரி தான் என் சோப்பு போட்டாலும் உங்கள் அப்பா எப்படி வராருன்னு பார்க்கறதுக்கோசரம் நின்றுட்டுக்கிறேன். எம்மா சாமி, என்னால் முடியலடா.
இளவிடத்துல எதுக்குடி இப்படி வாய் திறந்து பார்த்துட்டு கிடக்குற?
ஏங்க மாமா சோப்பு போட்டு குளிச்சிங்களா இல்லையா? நீங்கள் எப்படி போனீங்களோ அப்படியே வந்திருக்கிறீங்க.
ஏண்டி பேரளவு பிடிச்சவள, நீ கொடுத்தது சோப்பாடி, அதில் நுரையும் வரல ஒன்றும் வரல, எப்படி தேய்க்கிறது அதை போட்டு? நான் அதனால வெறும் பச்சை தண்ணி மட்டும் தான் எடுத்து ஊற்றிட்டு வந்தேன். அடி இப்போ எதுக்குடி இப்போ முறைக்கிறேனேவ?
கோப்பா அது ஒண்ணு இல்லைங்க கோப்பா, இங்க இருந்து நீங்க போவீங்களா பாத்ரூமுக்கு கருப்பா? அம்மா தயாரிச்ச சோப்பு போட்டா வெள்ளை வெள்ளையேன்னு வருவீங்கன்ட்டு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்க பச்சை தண்ணி எடுத்து ஊத்திட்டு வந்துட்டீங்களா, அதனால அம்மா கோவத்துல இருக்கிறாங்க.
அடியே, நீ தயாரிச்சிருக்கிற இந்த சோப்பு வச்செல்லாம் நல்லா கலரெல்லாம் ஆக முடியாது. கொஞ்சம் ஏதாவது ஆசிட் கீசிட் போடு, அப்பயாச்சும் வெளியே நான் வரணும் என்னமோ பார்க்கலாம்.
ஏங்க மாமா ஆசிட் ஊத்துனா கலர் ஆயிருவாங்களா?
அடியே எப்படி இப்படி போட்டு தொலைச்சிடாத, நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேனாக்கும் சரியா? ஃபர்ஸ்ட் உன் சோப்புல நுர வரத்துக்கு என்ன ஐடியான்ட்டு பாரு.
அட ஏங்க மாமா இதுக்கு சின்ன வயசுக்கு இவ்வளோ நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? சோப்பு வரத்துக்கு நோ சோப்பில் நுர வரத்துக்கு ஐடியா கண்டுபிடிச்சிட்டாக்கும் நான். என்னம்மா என்னத்த கண்டுபிடிச்சிங்க சொல்லுங்க பாப்போம். அட இது என்னடா ஒரு அக்குருமாக்குது. நாம தான் வீட்டில் சோப்பாயில் வச்சிருக்கிறோம்ல துணி துவைக்கிறதுக்கு, அதை ஊற்றி கொடுத்தா நுர வந்துரு போகுது. எப்படிங்க மாமா என்ன ஐடியா?
அடியே சோப் ஆயில் வந்து கெமிக்கல் ஆக்கும், அதெல்லாம் சோப்பு செய்யறதுல போட்டின்னா வச்சுக்கோ ஃபேஸ் பூரா ஒரு மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு தான் போய் நீ கம்பி என்னமாக்கும் தெரியுதா? நான் வரண்டி சாமி, வரத்துக்குள்ள சாயங்காலத்துக்குள்ள இந்த சோப்பெல்லாம் எடுத்து வெளியில போடலன்னு வச்சுக்கோ உன்னை சேர்த்து வெளியே போட்டுருவேன், ஜாக்கிரதை.
பத்தியோட பட்டு அப்பா எப்படி சொல்லிட்டு போறான்னு. அப்பா என்ன சொல்றது, நான் வரத்துக்குள்ள நீ சோப்பு ஏதாவது செய்யறேன்னு சொல்லிட்டு வீட்டுல வச்சுட்டு இருந்தீன்னு வச்சுக்கோவே, உங்க அம்மா வீட்டுக்கு உன்னை பேக் பண்ணிடுனாக்கும். நான் வரேன், நான் போய் கேண்டீன்லயே சாப்பிட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் சாப்பாடுல எதனா வித்தியாசமா கிட்டு ஏதாவது கலந்துட்டு போறேன், நான் வரேன். ச்சே அவசரப்பட்டுட்டோமோ. ஆமாம் நாம் பண்ணது தப்பு தானே. ச்சே நாம் இந்த தப்பு செஞ்சிருக்கே கூடாதாக்கும். வேஸ்ட் ஆகி போச்சு இத்தனை பொருளும். என்ன பண்ணலாம் இப்போ? முறைப்படி கிளாஸ் கற்றுக்கலான்னா நம்மளுக்கு இங்கிலீஷ் புரியாது. காசு கட்டி கற்றுக்கணுமானா காசு செலவாகி போயிடும். இப்போ என்னத்தை தான் செய்கிறது? ம் என்ன பண்ணலாம்? ஆமாம் ஃப்ரெண்ட், இந்த மாதிரி யூடியூப் பார்த்தேன், நான் இன்ஸ்டாகிராம் பார்த்தேன், அவங்க செய்கிற மாதிரி நான் செஞ்சு நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்ட்டு தயவு செஞ்சு யாரும் அந்த மாதிரி தப்பான முடிவை எடுக்காதீங்க, சரிங்களா? இப்போ நான் எப்படி சொதப்பணும் நீங்களும் அப்படி தாங்க சொதப்புவீங்க. அதனால் முறைப்படி கற்றுக்கோங்க, முறைப்படி கற்றுக்கிட்டு அந்த பிஸ்னஸை செய்யுங்க. நானும் இப்போ போய் அவங்க சோப்பு சேல்ஸ் பண்ணாங்கல்ல, கௌதமி நேச்சுரல் சோப்பு, அவங்கக்கிட்டே வாங்கி நானும் சோப்பு சேல்ஸ் பண்ணுறேங்க. அது இன்னொரு விஷயம் தெரியுங்களா? அந்த அக்கா சோப்புக்கு ஸ்டிக்கர் வந்துருச்சு. அந்த ஸ்டிக்கரை பார்க்குறீங்களா? இதோ பாருங்க. ஏனுங்க மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எத்தனை வாட்டி சொன்னாலும் சப்பியாவே உக்காந்துட்டுக்கிறீங்க. இதான் சரியில்லைங்க, பார்த்துக்கோங்க.